ABHAYAMBIGA BATTAR அருளிய அபயாம்பிகை சதகம் பாடல்கள் 76 முதல் 80 வரை. இறைவி இருந்த அதிசயத்தை எவரால் அறிய வசமாகும்? ஈசன் தனக்குள் தான் அறிவார் இருமாநிலத்தோர் அறியாரே. நிறையும் கடலும் நிலம்பவனம் நெருப்பு ககனம் அறியாதே. நின்னை அறிந்தார் பிறப்பிறப்பு நிலத்தில் திரும்ப முளையாரே. அரையஞ்சிலம்பு மிக ஒலிக்க அமுத கிரண செஞ்சரணி அடியேன் அறிவு கோரறிவாய் அமைந்தே இருந்த பரம்பரையே. மறையின் முடியில் நடனமிடும் வனச மலர் பூம்பதத்தாளே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கருத்தோ செலுத்த சல்லடை கண் களை போர் கலங்கி மயங்குமையோ. கனவில் எவர்க்கும் உபாரம் கருதினாற்போல் காணலுற்றேன். பருத்த இருளில் விழிக்குருடன் பாதை அறிந்து நடப்பானோ? பதியே எனது மதிவினையால் படும்பாடிவை நான் ஏது சொல்வேன்? ஒருத்தர் உதவிகளும் காணேன் உனையே அடைந்தேன் ஒளிச்சுடரே. உதித்த கதிர்முன் இருள் போலும் ஓட்டி வினையை வாட்டிடுவாய். வருத்தம் அறிந்த தாயே உன் மலர் பாதத்தில் வீழ்ந்தெடுத்தேன். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
சத்த பரிசம் ஒடு ரூபம் தரித்த ரசமாகன கந்தம் தாவும் பொறிகள் தாமறியும் தனையே அறியும் கரணமது உற்ற உயிர்தான் இவையறியும் உயிர்தான் அறியும் அது சாட்சி உகந்த சாட்சி தனை அறிய ஒருவர் தமையும் நான் காணேன். முற்ற அறிவை உடையோர்தாம் முதலாம் சாட்சி தனை அறிந்து மோகாவேசம் தனை கடந்த முனிவர் ஆனோர் இரு பதங்கள் வைத்தென் சிரசில் தியானமுடன் மகிழ்ந்தே இருக்கும் வகை அருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தனதென்றிருப்பர் உலகமதில் தந்தையொடு தாய் தனதாமோ தனந்தான் தனதோ அகம் தனதோ தழுவும் மனையாள் தனதாமோ எனதென்றிருந்த பாழும் உடல் இதுதான் தனதோ மனம் தனதோ எல்லாம் உலக விருத்தியினால் இதம்போர் கரவில் இசைந்திருப்ப உனது பதத்தை யான் பிடித்தேன் உணர்ந்தொத்திருக்க வகையெடுத்தேன். உடலும் மனமும் வினைவசத்தால் ஒடுங்கி தளர்ந்து துடிக்குமையோ மனதின் நீங்கி எனது வசம் ஆக கருணை அது புரிவாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. காண வேண்டும் இரு பதத்தை கழிக்க வேண்டும் அனுதினமும் கவலை கடலாகிய வினைகள் கரைய வேண்டும் எனை அகன்று தோண வேண்டும் திருகிருஷ்ணன் துணைவி உனது திருக்கருணை தோற்ற வேண்டும் நடுவணையில்.
துவாத சாந்த வெளியில் மனம் பூண வேண்டும் அருளமுதம் புசிக்க வேண்டும் எனதுடலும் புகழ வேண்டும் அருட்கவிதை பொழிய எனக்குன் அருள் புரிவாய். வானமதியே அபரஞ்சி மனையில் இருந்த சௌந்தரியே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.